அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி இந்த பாருங்க, இந்த ராஜ்மா வச்சு தான் ஒரு குஷ்கா செய்ய போகிறோம். இந்த சிகப்பு ராஜ்மா தான் கிடச்சிது. இன்னும் வந்து கொஞ்சம் வெள்ளை ராஜ்மாவும் இருக்குது. நல்லா சூப்பராக இது வந்து நல்லா சத்தானது. இந்த பாருங்கள், இது வந்து நல்லா ஊற வச்சுட்டேன். இப்போ வந்து வேக வச்சுக்கலாம். ஒரு கால் கிலோ எடுத்திருக்கேன்னா ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னே ஊற வச்சுட்டேன். இதை நல்லா வேக வச்சு சேர்க்கும்போது கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். இது வந்து வேக வச்சுக்கலாம். உப்பு போட்டு வச்சுட்டேன். இப்போ வந்து வேக வச்சிடலாம். இது அது இப்போ வெந்துட்டே இருக்குது ஒரு அடுப்பில். இதில் வந்து சாப்பாடு வந்து தாளித்து விட்டாக்கா அது வேகிற வரைக்கும் சரியாக இருக்கும் போடுறதுக்கு. இப்போ பாருங்கள், ஒரு கால் கிலோ வெங்காயம், கால் கிலோ தக்காளி, புதினா கொத்தமல்லி வந்து தேவையான அளவு ஒரு கைப்பிடி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கரம் மசாலா வந்து நான் தூள் தான் போடுறேன், முழுசாக பட்டையாக இது போடல. இந்த பாஸ்மதி அரிசி வந்து ஒரு முக்கால் கிலோ எடுத்து வச்சுருக்கேன். நல்லா ஊற வச்சுட்டேன். அதுவும் ராஜ்மா கூடயே ஊற வச்சுட்டேன். நல்லா ஊறினாக்கா சாப்பாடு வந்து சாஃப்டாக இருக்கும். இப்போ வந்து நாங்கள் தாளிச்சிக்கலாம் அது வேகிற வரைக்கும். இப்போ சட்டி வச்சு நல்லா சூடாயிடுச்சு. இதுக்கு தேவையான எண்ணெய் போட்டுக்கலாம். நான் ஒரு நூறு நூற்றி ஐம்பது மில்லி போடுறேன். கொஞ்சம் நல்லாயிருக்கும் சாப்பாட்டுக்கு. உங்களுக்கு தேவை எவ்வளோ இருக்கோ அந்த மாதிரி போட்டுக்குங்க. எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். இந்த இந்த அளவுக்கு வெங்காயம் கொஞ்சம் செட் பண்ண போதும். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இந்த கரண்டியால் தான் நான் ஒரு கரண்டி போடுறேன், போதும். இஞ்சியும் பூண்டும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். அதனால் நான் வந்து பெரிய பெரிய கரண்டி அது ஸ்பூனு, அதால் ஒன்று போட்டிருக்கேன், கரெக்டாக வரும். கொஞ்சம் தண்ணி சவுண்டு கொஞ்சம் குறையட்டும். அதுக்கு பிறகு மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கரம் மசாலா பவுட்ரு தான் போடுறேன். இந்த ஸ்பூனால் ஒரு அரை ஸ்பூன் போட்டிங்கன்னா போதும். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா அப்படியே முழுசாக போட்டுக்குங்க. மிளகாத்தூள் வந்து இதில் போட்டிங்கன்னா சூப்பராக கலர் வரும். இந்த டைமில் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்குங்க.
இந்த எண்ணெயிலே கலர் வந்துடும். இப்போ வந்து கொத்தமல்லியும் புதினாவும் சேர்த்துக்கலாம். அடுத்தது வந்து தக்காளி, ஒரு நாலஞ்சு தக்காளி வரும், கால் கிலோ அது தக்காளி, நாலு பச்சை மிளகா போட்டிருக்கேன். தயிர் இருந்தால் தயிர் சேர்த்துக்குங்க. என்கிட்ட தயிர் இல்லை, நான் எலுமிச்சம்பழம் தான் போட போகிறேன். ஒரு இந்த பெரிய சைஸு ஒரு எலுமிச்சம்பழம் போட்டிங்கன்னா கரெக்டாக வரும். இந்த சைஸ் போட்டுக்கலாம். உப்பு வந்து தேவையான அளவு போட்டுக்குங்க. தக்காளி பாருங்கள், வந்து இப்போ வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். அரிசி கூட வந்து ராஜ்மா பீன்ஸு சேர்த்து போடும்போது கரெக்டாக, ஏன்னா வேக வச்சிட்டோம், அது கூட போடும்போது கரெக்டாக வந்துடும். நான் சுத்தமாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். தேங்காய் எண்ணெயில் நல்லா நெய் எப்படி போட்டு செய்கிறோமோ அதே மாதிரி இருக்கும். இப்போ வந்து தண்ணி போட்டுக்கலாம். அரிசிக்கு ஒன்றே கால் கிளாஸ் தான் தண்ணி போடுவேன். பாஸ்மதி ரைஸுக்கு ஒரு கிளாஸ் போட்டால் அந்த ராஜ்மா தண்ணியும் சேர்த்து போட்டுக்கலாம். இந்த டைமில் வந்து நல்லா ஒலை கொதிக்குது. அந்த ராஜ்மா வேக வச்ச தண்ணியை நான் அளந்து போட்டேன். இப்போ வந்து இந்த ராஜ்மா இதை பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இது இப்போ வந்து இது சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்குங்க. நான் கால் கிலோ போட்டிருக்கேன். இப்போ கொஞ்சம் ஒலை வரட்டும். நாங்கள் வந்து அரிசி போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து அரிசி போட்டுக்கலாம். போதும். இப்போ வந்து அரிசி போட்டுடலாம். இந்த டைமில் உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணி பார்த்துக்குங்க. நான் பார்த்துட்டேன், கரெக்டாக இருக்குது. இந்த ராஜ்மா சாப்பாடு வந்து சூப்பராக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.
பாருங்கள், ஒன்றுக்கு ஒன்றே கால் தண்ணி போட்டேன், கரெக்டாக வந்துருச்சு பாருங்கள். இப்போ தம் ஆனாக்கா கரெக்டாக வந்துடும். சாப்பாடு வந்து ஒன்றுக்கு ஒன்றே கால் தண்ணி போட்டதால் கரெக்டாக வந்துருச்சு. இப்போ தம்க்கு விட்டுட்டேன். தம்க்கு விட்டு இறக்கி உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். தம் ஆயிடுச்சு, நல்லா சூப்பராக எடுத்துட்டேன். இங்கே பாருங்கள் நல்லா எப்படி வந்திருக்குன்ட்டு. நல்லா பொல பொலன்னு வந்திருக்கு. நல்லா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. ராஜ்மா பீன்ஸு குஷ்கா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு.